பனிமலைகள் சூழ்ந்த கைலாசத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமைதியா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா ரொம்ப தூரத்துல ஒரு கொடூரமான அரக்கன் வந்துட்டு இருந்தான். அவன் பேரு சூரபத்மன். அவன் ரொம்ப பலசாலி. யாராலையும் அவனை ஜெயிக்க முடியல. எல்லா தேவர்களும் பயந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வீரன் தேவைப்பட்டுச்சு. சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டிக்கிட்டாங்க. சூரபத்மனை ஜெயிக்க ஒரு சக்தி வாய்ந்த வீரனால மட்டும்தான் முடியும்னு அவங்களுக்கு தெரியும். உலகத்தோட கதி அவன் கையில தான் இருந்துச்சு. தேவர்கள் எல்லாரும் நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. ஜான் சிவபெருமான் என்ன பண்ணணும்னு அவருக்கே தெரியும். அவர் நெத்திக்கண்ணுல இருந்து ஒரு தீப்பொறிய விட்டாரு. அந்த தீப்பொறி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது ஒரு அழகான பையனா மாறிச்சு. அவன் ரொம்ப பலசாலியா துணிச்சலா இருந்தான். தேவர்கள் அவனுக்கு murugan பேர் வச்சாங்க. murugan ஒரு பெரிய வீரனா வரணும்னு விதிச்சிருந்துச்சு. தேவர்கள் அவனுக்கு பரிசுகள் கொடுத்தாங்க. அவனுக்கு வேல்னு ஒரு சக்தி வாய்ந்த ஈட்டி கிடைச்சது. அந்த வேலை எந்த எதிரியும் அழிக்கக்கூடியது. அவனுக்கு வாகனமா ஒரு அழகான மயிலையும் கொடுத்தாங்க. murugan சூரபத்மனோட சண்டை போட ரெடியாயிட்டான். சண்டை பல நாள் நடந்துச்சு. murugan துணிச்சலா சண்டை போட்டான். தன்னோட வேலை ரொம்ப திறமையா பயன்படுத்தினா. சூரபத்மன் ரொம்ப தந்திரக்காரன். அவன் முருகனை ஏமாத்த மாயம் பயன்படுத்தினா. அவன் ஒரு மாமரமா மாறிட்டான். முருகனுக்கு ஒன்னும் புரிய அவனால சூரபத்மனை கண்டுபிடிக்க முடிய. விநாயகர் அரக்கனோட தந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மாமரம் தான் சூரபத்மன் murugan கிட்ட சொன்னாரு. மறுபடியும் புது தெம்போடு murugan கடைசி சண்டைக்கு ரெடியானா. murugan தன்னோட வேலை உயர்த்தினா. மாமரத்தை மேல முழு பலத்தோடு எரிஞ்சான். மரம் ரெண்டா பிளந்துடுச்சு. சூரபத்மன் தோத்துட்டான். தேவர்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க murugan மேல பூக்களை தூவி ஆசீர்வதிச்சாங்க. murugan கைலாசத்துக்கு திரும்பி போனான். அவன் ஒரு உண்மையான வீரன். அவன் உலகத்தை கெட்டதுல இருந்து காப்பாத்தினான். இந்துக்கள் இன்னிக்கும் அவனோட வெற்றியை கொண்டாடுறாங்க. அவனோட துணிச்சலையும் ஞானத்தையும் நினைவுபடுத்திக்கிறாங்க. நல்லது எப்பவும் கெட்டதை ஜெயிக்கும்னு முருகனோட கதை நமக்கு கத்துட்டு கொடுக்குது.